அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இப்போ நம்ம கிராண்டான ஃபங்க்ஷன் வியர் ஹிஜாப் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஷிம்மர் ஃபேப்ரிக்கில் இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கட் ஒர்க்கில் ஃபுல்லாக மல்டி கலர் ஸ்டோன், பார்டர் ஃபுல்லாகவே மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அழகாக இருக்குது. ரெகுலர் சைஸ் தான். ஷிம்மர் ஃபேப்ரிக்கில் அவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஷாலு. இது வந்து நீங்கள் கடையில் வாங்க போனீங்கன்னா கண்டிப்பாக 300க்கு கம்மி நீங்கள் வாங்கவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிங்கன்னா அந்த லைட்டிங்ஸ்க்கெலாம் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஸ்டோன் வந்து அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு ஷால் வந்து ஓப்பன் வியூ காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே பார்டரில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் பார்த்திங்கன்னா 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்லேயே நான் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸும் நான் ஸ்க்ரீன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.